சற்று முன் வெளியான முக்கிய தகவல், தமிழ்நாடு அரசு சொன்னபடியே மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுவிட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது இன்னொரு இரண்டு திட்டங்கள் தமிழ்நாடு அரசால் விரிவாக்கம் தொடங்கப்பட உள்ளன. இதன் மூலம் மக்களின் வங்கி கணக்கிற்கே இரண்டாயிரம் ரூபாய் வரப்போகிறது. அவை என்னென்ன திட்டங்கள் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கலைஞர் உரிமை தொகை திட்டம் நேற்று விரிவாக்கம் செய்யப்பட்டது. நேற்று முதல் நாள் புதிதாக இணைக்கப்பட்டவர்களுக்கு பணம் வழங்கப்பட்டது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பயனாளிகளுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டது. கடந்த மாதம் வரை ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி பேர் மகளிர் உரிமை தொகை பெற்றனர். தற்போது மேலும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு உரிமை தொகை தரப்பட்டுள்ளது. இதுபோக மேலும் இரண்டு புதிய திட்டங்கள் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. அரசு பள்ளிக்கு செல்லும் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தால் உங்களுக்கு வீடு தேடி ரூபாய் மேலும் இரண்டாயிரம் மொத்தமாக வரும். அதன்படி புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் மற்றும் புதிதாக தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவை தொடங்கப்பட உள்ளன. புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் தமிழ்நாடு பட்ஜெட்டில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்று மாற்றுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அரசு பள்ளிகளில் படிக்கும் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அவர்கள் இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வழங்கப்படும். மாணவிகள் இதற்காக எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குகளில் இதற்கான தொகை செலுத்தப்படும். புதுமை பெண் திட்டம் என்று இந்த திட்டத்துக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாதான் கடந்த வருடம் நடந்தது. ஒரு வருடமாக பணம் கொடுக்கப்படுகிறது. இன்னும் மூணு வாரங்களில் தமிழ் புதல்வன் திட்டமும் தொடங்கப்பட உள்ளது. மேலும் புதுமை பெண் திட்டத்தில் புதிய மாணவிகள் அடுத்த மாதம் சேர்க்கப்பட உள்ளனர். அதேபோல் புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.